திருச்சிற்றம்பலம். என் பெயர் சிவயோகம். பதிவு நம்பர் நானூற்றி எண்பத்தி எட்டு. ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம். உத்தமர் தொழுதிடும் சுந்தரி மாதவி சந்திரன் சோதரி பொன்மயமே, செப்பிடும் தேன்மொழி முக்தியை தந்திடும் மறைகளும் முனிவரும் பணிபவளே. அமரரும் போற்றிட மலரினில் அமர்ந்தவள் நிமலனல் குணமருள் நாயகியே. ஜெய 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 மதுசூதனன் மனகவர் ஆதி லட்சுமியை காத்திடம்மா, ஆதி லட்சுமியை காத்திடம்மா. மந்திரம் சொல்லுரை மந்திர வடிவினல் மறைகளின் உருவினல் காமினியே, மங்கள வடிவினல் பார்க்கடல் திருமகள் கலியுக தோஷங்கள் தீர்ப்பவளே. மங்களம் அளிப்பவள் மலரினில் உறைபவள் தேவகணம் தொழும் திருவடியே. ஜெய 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 மதுசூதனன் மணங்கவர் தானிய லட்சுமியே காத்திடமா, தானிய லட்சுமியே காத்திடமா. வெற்றியை தந்திடும் வைஷ்ணவி தேவியே சட்டென வரம் தரும் பார்க்கவியே, முற்றிய ஞானத்தை அளித்திடும் மந்திரி சாஸ்திரம் போற்றிடும் சாம்பவியே. பவபயம் தீர்ப்பவள் பாவம் அழிப்பவள் பணிபவர் கபயம் அளிப்பவளே. ஜெய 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 மதுசூதனன் மணங்கவர் தைரிய லட்சுமியே காத்திடமா, தைரிய லட்சுமியே காத்திடம்மா. வாரண தேரினில் பெரும்படை சூழ்ந்திட தோரணி காட்டியே வருபவளே, தாரணி போற்றிட வேண்டிடும் வரமுடன் துர்க்கதி நீக்கி அருள்பவளே. நாரணன் நான்முகன் ஈசனும் பணிபவன் தாபங்கள் தீர்த்து காப்பவளே. ஜெய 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 மதுசூதனன் மணகவர் ஸ்ரீ கஜலட்சுமியே காத்திடமா, ஸ்ரீ கஜலட்சுமியே காத்திடமா. ஞானத்தின் வடிவினில் வானத்தில் பரப்பவள் லோகத்தில் ஜெயமத்தை செய்பவளே. காணங்கள் போற்றிடும் குணக்கடலானவள் கரத்தினில் சக்கரம் கொண்டவளே. அமரரும் அசுரரும் முனிவரும் மனிதரும் சகலரும் வணங்கிடும் திருவடியே. ஜெய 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 மதுசூதனன் மணங்கவர் சந்தான லட்சுமியே காத்திடமா, சந்தான லட்சுமியே காத்திடமா. அர்ச்சனை குங்குமம் நெற்றியில் கொண்டவள் சக்கதி தந்திடும் சுந்தரியே. பற்பல வாத்தியங்கள் பாடல்கள் முழங்கிட பொற்பதம் மலரினில் வைத்தவளே. அற்புத சோத்திரம் கனகதாராவால் ஆதிசங்கரர் புகழ்ந்தவளே. ஜெய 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 மதுசூதனன் மணங்கவர் விஜயலட்சுமியே காத்திடமா, விஜயலட்சுமியே காத்திடம்மா. மலைமகள் கலைமகள் வணங்கிடும் மலைமகள் மணிமிகும் குண்டலம் தரித்தவளே. நிலைத்திடும் மமதையில் புன்னகை முகத்தினால் துறந்திடும் சோகம் தீர்ப்பவளே. வரமருள் கரத்தினில் நவநிதி அளிப்பவள் கலியுக பாவங்கள் அளிப்பவளே. ஜெய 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 மதுசூதனன் மணங்கவர் வித்யாலட்சுமியே காத்திடம்மா, வித்யாலட்சுமியே காத்திடம்மா. திமி திமி திம் திமி திம் திமி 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 துந்துதி நாதத்தை ரசிப்பவளே. கும கும கும் கும கும் கும கும் கும சங்கத்தில் ஓசையில் மகிழ்பவளே. வேத புராணங்கள் புகழ்ந்திடும் தேவியின் நல்வழி காட்டிடும் திருமகளே. ஜெய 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 மதுசூதனன் மணங்கவர் ஸ்ரீ தனலட்சுமியே காத்திடமா, ஸ்ரீ தனலட்சுமியே காத்திடம்மா. திருச்சிற்றம்பலம்.